Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல தொட்டவனே தோல் பறக்கிற பூனையில இருந்து பட்டவனே பல்ல காமிக்கிற நாய் வரைக்கும் மேற்கொண்டு கதவுக்கு வெளியே இருக்கிற வேண்டாம் மிருகத்தையும் கபோர்டுக்குள்ள இருக்கிற காண்டாமிருகத்தையும் பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? ஃபர்ஸ்ட் தூங்கி எந்திரிச்ச உடனே முன்னங்கால அப்புறம் பின்னங்காலா இல்ல அதுல பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு இருக்குது.
காத்தடிக்குது காத்தடிக்குது காசு மேட்டு காத்தடிக்குது.
ஏங்க இது என்ன கோயில் உண்டி இல்லாங்க, இது நம்ம விரல விட்டு பார்த்துன்னு இருக்கிறீங்க. வாங்க சார், ஒரு வாரம் கழிச்சு வீட்டு பக்கம் வந்திருக்கிறீங்களே, அது சரி, பக்கத்து வீட்டுக்காருக்கும் உனக்கும் என்னங்க பல்ல காட்டும் போதே தெரியுது. ஒரு குட்டி நாயா கம்முன்னு வீட்டுல இருப்போமேன்னு இருக்கிறானா, அப்பப்ப காம்பவுண்ட் ஏறி குச்சி ஓடிடுறாங்க. இங்க பாருங்க, தோல் மேல கைய வைக்கிறேன், தோல் தானா மேல போக ஆரம்பிச்சிருச்சு. தூக்கத்துல இருந்து எஞ்சி வந்து பாக்குறாங்க. பார்த்தோன்னே சரி உலக அழகி நம்ம வீட்டு பக்கம் வந்திருக்குதே, இது கனவா தான் இருக்கும்னு நினைச்சேன். கயிறு கட்டி பாசமா வாக்கிங் கூட்டு போலான்ட்டு வெளியே போவேன். அப்புறம் கயிறு அவுத்து விட்டு அவன் தனியா போவான், நான் தனியா ஓடுவான் அவனை துரத்திக்கிட்டு.
இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் புலி, அது அறிஞ்சு.
அவர் எப்பயுமே அப்படிதாங்க, தூக்கத்துல கூட யாராச்சும் நம்மளை பார்த்துக்கினே இருக்கணும்னு தோணும் அவருக்கு. சும்மா அமைதியாயிரு, கத்துன்னு சொல்றப்பெல்லாம் கத்தாம மௌன விரதம் இருந்துட்டு இப்ப உட்காந்து கத்தி பிரச்சனையில மாட்டி விடாத. அது வெறும் போட்டி தான், டேப் அடிச்சு ஒட்டி கைலாங்கால போடுங்க தானே சொன்னீங்க. உள்ள போய் பார்த்தா அவ்வளவு ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
கண் பாஷை பேசினால் நான் என்ன செய்வேன்? கண்
நான் கேட்டேனா இப்ப கொடைக்கானல் ட்ரிப்பு போனோம், அதுவும் வண்டியில போகணும், நான் உங்ககிட்ட கேட்டேனா?
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ?
ஏங்க இந்த தீவுல கொட்டா கட்டினதே அவங்க மூதாதையர்கள் தாங்க. அவங்க தாத்தா சொத்துல இவங்களுக்கு பங்கு இல்லையா என்ன? எக்காரணத்தை கொண்டு வெளியே இருக்கிற பூனையை உள்ளேயோ உள்ள இருக்கிற பூனையை வெளியே அனுப்பிடவே அனுப்பிடாதீங்க. நல்லா அமைதியா இருப்பார் சார் போண்டா மாதிரி. ஆனா கிட்ட மூக்கு கிட்ட விரல எடுத்துட்டு போனீங்கன்னா அவள் தான் கோவம் சீறிக்கிட்டு வரும் அவருக்கு. தலைவராச்சார் அவரு போய் தரையில் நடப்பாரா? எப்போ பார்த்தாலும் குதிரை சவாரி மாதிரி பன்னிங்க மேலே ஏறி உட்காந்துட்டு போயினே இருப்பான் தண்ணி இழந்தாலும். சார் இடம் நல்லா இருக்குது, போட்டோ ஷூட் எடுக்கலாம்னு இவனை கூட்டு வந்தா படுத்துக்கிட்டு வீட்டு பக்கம் வர மாட்டாங்கிறான்.
என் தங்கம் தானே நீங்க. ஐயோ ஆள் வந்துட்டாங்க. யாரா தங்கம் தகர மாட்டேங்க, வெளியே போடாரா.
ட்ரங்க் அவன் இரு காலி ட்ரங்க் நவ நாள் காலி ட்ரங்க் அவன் நெட்டு காலி அடிச்சு பூஸ்.
மழை நீர் சேகரிப்பு தொட்டியை வயிற்றுக்குள்ள வச்சிருக்கிறாருங்க. ஒரு சொட்டை கூட விட மாட்டாரு. ஒருத்தர் ஒருத்தர் தூங்க வைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுதுங்க. எல்லாரையும் படுக்க வச்சுட்டு மணியை பார்த்தா ஆறு. மொதல் தூங்க வச்சோம் அதுக்குள்ள எந்திரிச்சிடறான். அடுத்து அதை தள்ளி விடாதரான்னு சொன்னா மூஞ்ச பார்த்துட்டு அப்படிதான் பண்ணுவேன்ட்டு தள்ளி விட்டா என்ன அர்த்தம்
Pippin, no! Stop it!
சொல்லுங்க சார்? தயிர் தயாரிக்கும் நிறுவனத்துல எங்கன்னா வேலை செஞ்சுட்டு வரீங்களா? அப்புறம் எப்படி மூஞ்சில இவ்வளவு தயிர் பூசிட்டு வந்துருக்கிறீங்களே? அவன் சாப்பாட்டு மேல இருக்கிற வெறிக்கு எனக்கு தெரிஞ்சு மூக்கால நின்று கூட வாயால சாப்பிட்ற அளவுக்கு திறமை இருக்குது. டே டே அந்த சிலை ஏன்டா முழு அது நீங்கெல்லாம் இவங்க தானே கும்பிடுறீங்க, மொத்தமா முழுகிட்டுனா பவர் எல்லாம் எனக்கு வந்துரும்ல. சரி படுதாவை கிழிச்சு நாலு துண்டாக்கி போலான்னு பார்த்தா என்னை தாண்டி தோடுன்னு குறுக்குல வந்து படுத்துக்கிட்டான். பார்சலை யாருமே எடுக்க முடியாதுங்க. ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி பார்சல் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த பூனைங்களுக்கெல்லாம் இனிமேல்ட்டு வித்தியாசமான பூட்டு தேடி தாங்க கண்டுபிடிக்கணும். எப்படி போட்டாலும் ஓபன் பண்ணிடுறானுங்க.
எங்கூரு வந்து பாருடா.
சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் முன்னாடி கேமராவை நகர்த்தி காமிக்க அவன் அசந்து போயிட்டு அரடி தள்ளி போய் நின்ட்டான். வெறி கொண்டு என் கையை போட்டு தாக்கின்னு இருந்தாங்க. அம்மானு ஒரு வார்த்தை கூப்பிட்ட உடனே ஒரு நடிப்பு போட்டான் பாருங்க. தரையில இருக்கிறவனும் கூடலாம் பண்ண பிரச்சனை பத்தாதுன்ட்டு இப்ப தண்ணிக்குள்ள போயிட்டு வர பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கிறானுங்க. அப்புறம் அவங்க சீரியஸா படம் பார்த்துனுக்குறாங்க. போர் அடிக்குது, எதனா பண்ணணும்ல.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம்.
அந்த மாமனிதர் பக்கத்துல போயிட்டு படுத்தீங்கன்னா நீங்களே ஒரு குட்டி சைஸ் குழந்தை மாதிரி தாங்க தெரிவிங்க. புள்ள எவ்வளவு பொறுப்பா டேபிள்லாம் கிளீன் பண்ணி வைக்குது, அவனை போயிட்டு திட்டிட்டு இருக்கிறீங்க. நான் பாட்டுன்னு செவனேன்னு உக்காந்துக்கிறேன், ஊதனா ஓடிடுவான், அவன்லாம் வந்து என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப இனிமையா போனாலோ இல்ல சந்தோஷமா இருந்தீங்கனாலும் என்ன வாங்குங்க. என்ன வாங்குறது ஒரு பிரச்சனையை வாங்குறதுக்கு சமம்.
அவர் ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க ஆக்கோட நான் பண்ண வைக்காதீங்க, அப்புறம் கட்டி பிடிச்சி அழுவ ஆரம்பிச்சிருவான்.
நாங்காலி நாங்காலி.
இந்த கையை காமிச்சா ரொம்பவே நல்லா தாங்க விளாட்றான். ஆனா இந்த கையை எடுத்து காமிச்சுன்னா தள்ளி ஓடிடுறானே. பின்னாடி உக்காந்துருக்க அந்த தெய்வீக சக்தியை பாருங்க சார். அந்த முகத்துல எவ்வளவு கலை தெரியுது பாருங்க. நீங்க முதல்ல போயிட்டு பாட ஆரம்பிங்க சார். அவர் கொஞ்சம் குட்டி மூலங்கிறதால லிரிக்ஸ் பாட்டெல்லாம் மனப்பாடம் வந்த பிறகு அவரா பாட ஆரம்பிச்சிருவாரு. என்ன நாய் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க, கொஞ்சம் முள்ள எதுவும் போனா ஐயோ ஐயோ தோட்டாலே கத்துறான்றேன். ஏன்டா ராட்வீலர என் கூட இத்தனை வருஷமா தெரியுற, நீ இப்படி எல்லாம் கத்துவான்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. டாபர் மேன் வீட்டை பாதுகாக்கணும், அதை விட்டுட்டு இப்படி ஓட்ட ஓல விட்டு அடுத்த வீட்டுல என்ன நடக்குதுலாம் பார்த்துன்னு இருக்கக்கூடாது. ஏன் இந்த இவ்வளவு கோவம்லாம் நம்ம குடும்பத்துக்கு சுத்தமா செட் ஆகாதுங்க. ரொம்ப டிசிப்ளினான நாயை வாங்கிட்டு வந்துருக்கீங்க. பர்னிச்சர் ரெண்டு அடி நகர்ந்துடக்கூடாதுங்கிறான். நீங்க கையை காமிச்சீங்கன்னா போதும், அவர் மொத்தமா பிளாட் ஆயிருவாரு. அவங்க பாருங்க, பெட்ஷீட் கலரும் அவன் கலரும் ஒரே மாதிரி இருக்குது. எந்த சோப் போட்டு துவைக்கிறீங்க இதை?
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
எதுக்கு இந்த வேலை பார்க்கணும்? நம்மளாலதான் முடியலன்னு தெரியுது, அப்புறம் எதுக்கு திருடணும்னு கேட்கறேன். வீடு ஃபுல்லா கஷ்டப்பட்டு குப்பை சேர்த்து வச்சிருக்கிறாரு இல்லைங்க, அப்புறம் அதை போயிட்டு பொக்கிஷத்தை கிளீன் பண்ணீங்கன்னா கோவம் வராதா? ரெண்டு பேருமே ஒரே பிரீடு தான், ஒரே நேரத்துல ஒரே டிஸ்டன்ஸ் தான் கூட்டு போனேன். ஆனா இவன் வந்து கம்முன்னு பார்த்து தூங்குறான்ல, அது ஜென்ரேட்டர் ஓட்டின்னு இருக்குது. அவர் ஏற்கனவே பல நூறு வார்னிங் கொடுத்துருக்கிறாரு, அதையும் தாண்டி நீங்க கை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏங்க அவன்லாம் டெக்னாலஜி தெரிஞ்ச நாயா இருக்கிறான். ரிமோட் எல்லாம் கையில குத்துங்கன்னா சேரை கையோட கொண்டு வீட்டுக்கு போயிடுவான் போல.
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கச்ச போனதெல்லாம் போகட்டும்டா.
இந்த மழை காலம் வந்தாலே சச்ச சச்ச பெட்டை விட்டு எந்திரிக்க முடியல, ஒரே டயர்டு. இப்ப அவர் வாழ்க்கையில எத்தனை பெரிய துன்பங்களை பார்த்துட்டாருன்னு இப்ப உலகம் மாதிரி உக்காந்துன்னு இருக்கிறாரு.
சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத.
தூங்கும் போது நான்லாம் ஒரு துளி சவுண்டு போட மாட்டேங்க, மியூட்ல போட்டு தூங்குவோம், தெரியுமா தெரியாதா?
அவன் போட்டோவை அவனுக்கே தெரியாம ஃப்ரேம் போட்டு செவுத்துல மாட்டணும். அதை பார்த்து உட்காந்து கோவப்பட்டு கத்தின்னு இருக்கிறான்.
வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா.
அவர் பாவம் நல்ல தூக்கத்துல இருக்கும்போது பாதியில எழுப்பி விட்டுறீங்க, அதான் முறுமுறுன்னு கத்தின்னு இருக்கிறான். சார், அவர் வாழ்க்கையில பல நூறு சமயம் தூங்குவார். தூங்கும் போது எல்லா வாட்டியுமே வாசிப்பாரு. கொஞ்சம் அவசரப்படாம வாங்க. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, கண்ணாடியில பாரு, எக்ஸ்ட்ரா ஒரு நாய் வாங்கி வச்சிருக்கிறோம். நீங்க இருக்கிற இடமும் சூழ்நிலையும் பார்த்தா எனக்கு தப்பா தோ அது சரி, அவன் நாக்கு ஏன் தொங்கின்னு இருக்குது?
Partigiano, portami via, oh bella ciao, bella ciao.
Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பூசணிக்காய் பிரிக்கிற மாதிரி பந்தை எப்படி பிரிக்கிறதுன்னு தான் பார்க்க போறோம். அங்க பாருங்க, அவன் முகத்தை பார்த்தா இந்த ஏரியா விட்டு உங்களுக்கு போகணும்னு தோணுமா?